ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா பிரியாணி செய்ய போகிறேன். என்னடா திடீர்னு பிரியாணின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வராங்க. யாருன்னா தம்பியோட ஃப்ரெண்டு. அவனும் தம்பி தான் நமக்கு. அவன் இல்லாமல் நம்ம வீட்டில் எந்த ஒரு விசேஷமும் நடக்காது. தம்பி எப்படியோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு தம்பி வந்துட்டுருக்கான். சரி, அவன் வர்றதுக்குள்ளே நம்ம பிரியாணி செய்து வைக்கலாம். அதுக்காக தான் அரிசி ஊற வச்சிடலாமா? மாமா லஞ்சுக்கு வருவாங்க. லஞ்சுக்கு வரப்போ அப்படி தம்பி கூப்பிட்டு வந்துடுவாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு கூப்பிட்டு வருவாங்க. எக்கோவே கேட்குதுல்ல, ஒரு மாதிரி எப்படி கேட்குது தெரியலையே. அரிசி ஊற வச்சிடலாம். எல்லாமே பண்ணி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கினாச்சு. வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாமே. சிக்கன் பாருங்கள், மாமா வாங்கிட்டு வந்து கழுவி வச்சுட்டு போயிடுச்சு. ஆளுங்க வேலைக்கு வந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு கழுவி கொடுத்துட்டு போயிட்டார். ஏன் நின்றுட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? அரிசி ஊறணும் இல்லை, கொஞ்ச நேரம் மறந்துட்டேன். அரிசி ஊற வைக்க மறந்துட்டேன். சரி, கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செஞ்சிடலாமா? சரி, ஓகே, வச்சிடலாமா? வச்சிடலாமா? பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பைசஸ் போட்டுக்கலாமா? பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு போட்டுக்கலாமா?
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போடலாமா? தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கலாமா? கறி போட்டுக்கலாமா? சரிங்களா? பாயில் ஆகிட்டு இருக்கு சிக்கனு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாமா? தண்ணி அளந்து வச்சுருக்கேன், ஊற்றிடலாங்களா? நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே செய்கிறேன், எது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க, தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம், அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். அரிசி தண்ணி கொதிச்சிட்ருக்கு, அரிசி போட்டுடலாமா? இவ்வளோதாங்க, அரிசி போட்டாச்சு. லெமன் ஊற்றி ஒரு கிளறி கிளறி மூடி வச்சிடலாம் நம்ம. ரெட் சில்லி பயங்கர ரெட்டாக இருக்குல்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் காலி ஆயிடுச்சு, அரைக்கணும். அவ்வளோதாங்க, விசில் போட்டாச்சு. விசில் வரட்டு பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம கிச்சன் கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணிடலாம். அப்படி எப்படி இருக்கு. கொத்தமல்லி போதும் போட்டது. இது ரொம்ப காம்பு காம்பாக இருக்கா, நம்ம வந்து இதை துவையலுக்காக எடுத்து வச்சுக்கலாம். டைம் பாருங்கள், மணி 1 ஆகுது. இவங்க வரா மாதிரி தெரியல. நாம் வந்து நம்ம காலையில் சமைச்சதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டுடலாம். நம்ம வேலை ஆகாது. காரக்குழம்பு இருக்குது, சுண்டக்காய் காரக்குழம்பு, சாதம் இருக்குது, பசி இருக்குது, நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்டுடலாமா? பசிக்குது. கொஞ்சம் சார்ஜ் போடலாம், மொபைல் சார்ஜ் இல்லை.
அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? நல்லா இருந்தால் வீடியோவில் காட்டுவேன், நல்லா இல்லைன்னா காட்ட மாட்டேன். வேறு லெவல் வந்திருக்குங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. வேறு லெவலில் வந்திருக்குங்க பிரியாணி. நல்லா உதிரியாக வந்திருக்கு. மணி 2 மணி ஆகுதுங்க. மணி 2 மணி ஆகுது. அந்த மனுஷன் இன்னும் அந்த குழந்தை கூட்டின்னு வந்து வீட்டை சேரல. அப்படியே சைட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு இருக்கார் போல. வேலை முடியிற டைம் இது. சரி, லஞ்சுக்கு விடுறப்ப கூட்டின்னு வருவார் போல இருக்குது. வந்து உடனே ஓடணும், பாவம் குழந்தை. சரி, ஓகே, வந்த பிறகு பார்க்கலாம். பாய். அவங்க வரதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாமா? Super super super. வாங்க, சுட சுட பிரியாணி சாப்பிட்லாம். நல்லா வந்திருக்கு.
கேளு என்னன்ட்டு.
அக்கா உள்ள ஒன்று கூட்டிட்டு வந்துக்கிறீங்க.
திருடுங்க நிறைய வாண்டட் பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க.
மாட்டலாப்பா.
முட்டை இல்லாமல் இருந்தது. இப்போ மாமா வாங்கிட்டு வந்தார். சரி, பிரியாணி மட்டும் இருந்தால் எப்படி கொஞ்சம் தொக்கு வச்சுக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னேன்.
இந்த கேக்கு டீ கேக் குழந்தைங்களுக்கு ஸ்வீட்டு.
பசி மயக்கமாக இருக்குது, அதான் ஏதோ சொல்லணும். சாப்பிட்டு சொல்கிறேன்.
ரொம்ப லேட்டு, மணி 2:30 ஆயிடுச்சு. நாங்கள் சீக்கிரம் சாப்பிட்றோம், 1 மணிக்கெலாம்.
கையில் எடுத்துட்டு வண்டி வச்சுதா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தம்பி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாங்களா? இது வந்து கடலை மிட்டாய், இது வந்து எள்ளுருண்டை, ராகி பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கான். அப்புறம் இது வந்து பன்னு போல இருக்குது, க்ரீம் பன்னு.
அப்புறம் நேந்திரம் சிப்ஸு. அப்புறம் இது வந்து கேக்கு, ப்ளைன் கேக்கு பாப்பாங்களுக்கு. இது வந்து பனானா கேக்கு ஃபுல்லாக இருந்ததுங்க. நானும் அவருமே பிரித்து காலி பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டுங்க, நல்லாயிருக்கு. அங்கே ஸ்டேஷன் கிட்டவே, அவங்களோட ஒர்க் பண்ணுற ஸ்டேஷன் கிட்டவே வந்து ஏதோ பேக்கரி இருக்கா போல இருக்குது. நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லா இருக்குங்க. இது வந்து தம்பிலாம் டெல்லியில் ஒர்க் பண்ணுறப்ப இந்த டேட்ஸ் வந்து அங்கேருந்து ஒரு நிறைய எடுத்துகிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். இப்போ அக்கா வீட்டுக்கு போகிறோமேன்னு சொல்கிறதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அங்கேருந்து அனுப்ப சொல்லியிருக்காரு போல இருக்குது. வாங்கிட்டு வந்தது இது தாங்க தம்பி வாங்கிட்டு வந்தது. இது எல்லாமே குழந்தை வாங்கிட்டு வந்திருக்கான். எல்லாம் பிரியாணி எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டாங்க. படுக்க போட்டாச்சு. மாடிக்கு போயிருக்காங்க ரெண்டு பேரும். போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் படுப்பாங்க ரெண்டு பேரும். படுத்து எழுந்துச்சிக்கா ஈவினிங் கிளம்பிடுவான் குழந்த.